போகிற வழி எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் யானை சாணியா யானை இழுத்து போட்ட மரங்களாக தான் இருக்கு. பயமா இருக்கு. கிட்டத்தட்ட உடம்புலாம் அப்படியே புல்லு அரிச்சிட்டு தான் நிற்கிது. அடர்ந்த காடு, ஒருத்தரும் கிடையாது. அத்தோன காட்டுக்குள்ள தனியாக ஃபாரஸ்ட் இங்கே இருந்தால் நம்மளை கடிக்கடி கடிப்பாங்க. காட்டுக்குள்ளே எங்கே கிடந்தாலும் தெரியாது. பாறையா யானையா ஒன்று. சரி கிளம்பிடுவோம். இதுக்கு ஒன்றா வேலைக்கு ஆகாது. வணக்கம் மக்களே, எங்கே கிளம்பிடலாம் பார்த்தீங்கன்னா அச்சன்கோயில் போகலான்னு கிளம்புனேன். நேற்று ஃபுல்லாக ஒரே நேற்று வரைக்கும் மழை. சரி இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு மிஸ்டியாக இருக்கும், நல்லா இருக்கும்னு நினச்சி நம்பிக்கையோட கிளம்பி போகிறேன். குண்டாறு நீர்த்தேக்கம் ஏழு கிலோமீட்டர் போகலாம். அஞ்சு கிராமம் போய் அடுத்த ஒரு நாள் போவோம். இந்த ரோட்டில் வெளியில போயிட்டா கேரளா, நம்ம திரு திருமலை கோயில் ரூட்டில் போனோம். அச்சங்கோயிலுக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர். இதுலேருந்து ரெடியாக இருக்காரு கேட் கீப்பர். சிக்னல் தட்டிடுவாரு அப்படியே. வர வரைக்கும் செம்ம டீ. அண்ணா கிராமங்களில் குடிக்கிற டீயோட டேஸ்டே வித்தியாசமாக தான் இருக்கு. புள்ளியில் டீயை குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. வனவிலங்கு நடமாடும் பகுதியாக ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்லை. Elephant crossing. ஆனால் இருக்கும் ஒரு நாள் எலிஃபென்ட் கிராஸ் ஆயிருக்காது.
என்ன பழம் இருக்கா என்ன?
பேக்லயும் ஏதாவது வெளிச்சம் இருக்கணும்னு தெரிய மாட்டேங்குது.
என்னடா?
அடுத்து எது போகிறோம். ஒரு ரெண்டு அந்த சிங்கவால் குரங்கு மாதிரி ஃபேஸ் சிங்கம் மாதிரி இருக்கும்ல, அந்த குரங்கு இருக்கு மூணு மேலே. கீழே தள்ளி வர மாட்டேங்குது. ஜூம் பண்ணி எடுத்தா பேக்ரவுண்டில் ஒயிட்டாக இருக்கறனால ஒன்றும் தெரியல. ஓரளவுக்கு கேப்சர் ஆயிருக்கு. ஒவ்வொரு டைம் வரும்போது ஒவ்வொரு ஃபீலிங் பார்த்தேன் ரோட்டில். எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் டைமாக போகும்போது ஒரு ரைடு போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இப்படி இருக்கா அப்படிங்கிறது எனக்கே அப்போ தான் தெரியும். அவ்வளோ மிஸ்டேக், கண்ணுக்கு எதிராக எதுவுமே தெரியாது, அப்படி இருந்துச்சு. கொஞ்சம் தாண்டி பண்ணோன்னா மழை. கொல்லி ஃபாரஸ்ட்டு ரிசர்வ் ஃபாரஸ்ட் வழியாக வாகமன் போனோம் பைக் ரைடு ஹோண்டால இருந்து. இதுதான் மோஸ்ட் டேஞ்சரஸ் பிளேஸ்ன்னு போட்டிருப்பாங்க எலிஃபென்ட் கிராசிங் பார்த்துன்னு. இந்த சைட்ல இருந்து வரணும்னு சொல்லுவாங்க.
ஆனால் இங்கே ஒன்றும் ஒரு சாணி கூட இல்லை. என்ன இருக்கு? ஆ, இங்கே தான் மிஸ்ஸு. ஓகே, இங்கே ஓரளவுக்கு நல்லா அடர்த்தியாக மிஸ் இருக்கு. ஆளே இல்லை, பெல்லி மாதிரி. இது மணலாறு வாட்டர் ஃபால்ஸ்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ். இதில் உள்ளே போய் உள்ளே போய் ஃபால்ஸில் குளிக்கணும். எப்படி இன்னைக்கெல்லாம் குளிக்க விடுவாங்களான்னு தெரில. மழை இருக்கிற கூறாப்புக்கு இன்னைக்கு குளிக்க விட மாட்டாங்க. டைம் இப்போ செவன் தேர்ட்டி. ஒரு ஆள் இல்லை. இதில் அவ்வளோ கடை இருக்கும் சீசன் டைமில். இன்னைக்கு இன்னும் ஒரு ஆள் கூட இல்லை. அவ்வளோதான், ஒரு சீசனல் இது மாதிரி தான் இருக்குது. இது வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர்ற தண்ணி. ஓட பார்த்தா வண்டி ஓட்ட தோண மாட்டேங்குது. சைடில் ஏதாவது அனிமல்ஸ் இருக்குமா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ஓடுது. ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே கும்பலாக சாணி கிடக்கு. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இன்னைக்கு தான் போட்டிருக்கோம். யானை வந்த வழித்தடத்தை பாருங்க. இங்க பாருங்க, டயர் வழுக்கி அந்த மாதிரி இருக்கா. இது வழியாக தான் தம்பி வந்திருக்காப்புல. இங்கே ஒன்று இந்தா, இங்கே எல்லாம் மிதிச்சு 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 அதான் தெரியுதா யானை வந்த வழி. இங்கே ஒன்று கூட்டமாக கும்பலாக தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. அப்பா, மோசமான இடம் தான் போலயே அது. யானை கால் தடம் இந்தா அடி ஃபுட்டு பதிஞ்சிருக்கு. ஓஹோ, அங்க என்னடா யானை இறங்குற இடம், இதுதான் மோசமான இடமா இருக்கு யானை இறங்குறது. எப்பா ஏகப்பட்ட தடம், யானை தடம் பதறுது. ஏன்னு குண்டாடா அப்படி இப்ப வேலை நடக்கு.
கும்பாரொட்டி ஃபால்ஸ்ல இருந்து வர்ற தண்ணி நேராக ஃபால்ஸ்க்கு போய் அங்கேருந்து வர்ற தண்ணி.
மணலா இருக்கும் போற இதுக்குள்ள போஸ்ட் எப்பவுமே என்னால் மயில் நிற்கும் ஒன்னே காணும். ஓ, மயில்ஸ்லாம் மேலே நிற்கும் மலையில.
எல்லா மயிலுமே மலைக்கு மேலே ஏறி நிற்கிது. காய வச்சுக்கிட்டு இருக்காங்க உடம்ப. இல்லைன்னா கீழே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும் எப்பவும். கோழி குஞ்சு மாதிரி மேய்ஞ்சிட்டு கிடக்கும். இன்னைக்கு எல்லாம் மேலே உட்காந்துருக்கு. மழை சாரல ஆரம்பிச்சிட்டு மிஸ்ட்டு பாருங்க. சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்துடும் அப்படியே.
அந்த அது அவ்வளோ யானை சாணியும் கூட்டத்தையும் பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பதறிடுச்சு. ஏகப்பட்ட யானை சாணி, ஏகப்பட்ட இடம் இறங்கி அந்த கும்பலா கரெக்டாக தும்பரொட்டி ஃபால்ஸுக்கு ஒரு நூறு மீட்டருக்கு முன்னே அந்த டேனிங்ல தான் அவ்வளோ இறங்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாம் இது இதுக்கு இங்கே மக்கள் நடமாட்டம் நிறைய இருக்கும். அதனால இங்கே எவ்வளோ தூரம் இறங்கும்னு தெரில. அங்கே செம்மையா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக ஒரு பைக்கு வாங்க இப்பதான் இது ரெண்டாவது பைக்கு. இந்த ஊருக்கு ஊருக்கு இந்த பக்கம் நிறைய யானைகள் வராதுன்னு நினைச்சேன். அங்கங்க இங்கேயும் யானை சாணிகள் கிடக்க தான் செய்யுது. ரோட்ல குத்தாக கிடக்க தான் செய்யுது. யானைகள் வந்துட்டு தான் செய்யுது இங்கேயும். நம்ம அந்த ஏரியா மட்டும்தான் யானை நடமாடும் போது நினைச்சிட்டு வந்து இங்கேயும் இதான் இதெல்லாம் யானை இறங்கியிருக்கு. அதான் ரோட்ல மண்ணு. நமக்கு மட்டும் எங்க போனாலும் அனிமல் ஸ்பாட் பண்ற லக்கி கிடைக்க மாட்டேங்குது. காட்டு பண்ணியும் ஒரே ஒரு நாள் போகும்போது மான் பார்த்தேன். அது புளியற போகும்போது மற்றபடி இந்த ரூட்ல வரும்போது ஒரு நாள் ஒரு கூட்டமா ஒரு காட்டு பண்ணி குரூப் வச்சு மற்றபடி ஒரு அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ணல. சரி, எனக்கு நல்லா கிடைக்குது. ரிஸ்க் இல்லாம இருந்தா சரிதான். அனிமல் ஸ்பாட் பண்ணல நீ யானைகிட்ட போய் நிற்க முடியுமா? யானையை எட்டி இருந்து பார்ப்பதே நல்லா.
Achankovil ஆர்ச் செம்மையா இருக்கு. நல்ல மண்டபம். இங்க இருந்து தான் சபரிமலைக்கு இதை எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். மாலை போடுற சீசன் வேற வந்துட்டா.
நல்லா மலைக்கும் கோயில் அமைஞ்சிருக்க இடம். ஆனால் செம்மையான இடம். இங்கேருந்து மலை எல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. இது உள்ளேருந்து வெளியில் இருக்கிற வியூ. சூரியன் மேகத்தில் மறைஞ்சி மலைகள்லாம் மிஸ்ட்டு தங்கி இருங்க, சூம் போய் பார்ப்போம். மலையில் மிஸ்ட்டு எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் யானை தட்டி விட்டுட்டு இறங்கியிருக்கு. எவ்வளோ மண் பாருங்க. அங் இதில் இறங்கி இதில் இறங்கி இங்கே உள்ளே போயிருக்கான். இடம் தெரியுதா பாருங்க. இது வழியா யானை உள்ளே போயிருக்கு. மெயின் ரோட்டில் இறங்கி இந்த ரோட்டில் உள்ளே போயிருக்கு. மழை பெஞ்சோடனே எல்லாம் நமக்கு வழுக்கிது. ஆ, மொத்த மயிலாக தான் நிற்கிது. கும்பாரொட்டி ஃபால்ஸ் கிட்ட நிறைய நிற்கும். சரி, அங்கே போய் பார்ப்போம். இது ஃபுல்லாக யானை சாணி தான். யானை இறங்குன இடங்கள் நல்லா மிதிச்சு வச்சு இறங்கியிருக்கு. தனியாக நிற்க கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது. ரெகுலராக இறங்குற இடம்னு நினைக்கிறேன். முட்டி போட்டு இறங்குன இடம் அப்படி வழுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, மழை நேரம்னோட தான் நமக்கு நல்லா இறங்குற இடம்லாம் தெரியுது. இல்லைன்னா வெறும் மண்ணாக தான் தெரியும். இதில் அழகாக சாணி கிடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இறங்கி இறங்கி போகிறதுக்கான இடம் நிறைய கிடக்கு. நேற்று ஆக்சுவலாக நிறைய இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெகுலராக இறங்குற இடங்கள் தான். இங்கே பாருங்க, எப்பா அடர்ந்த காடு.
ஒருத்தரும் கிடையாது. அத்தோன காட்டுக்குள்ளே தனியாக ஃபாரஸ்ட் ஏஜென்ட் வந்து நம்மளை நம்மளை கடிக்கடி கடிப்பாங்க. காட்டுக்குள்ளே எங்கே கிடந்தாலும் தெரியாது, பாறையா யானையா ஒன்றும் தெரியாது. சரி கிளம்பிடுவோம், இதுக்கு ஒன்றா வேலைக்காகாது.
போகிற வழி எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் யானை சாணியாக யானை இழுத்து போட்ட மரங்களாக தான் இருக்குது. பயமாக இருக்குது. கிட்டத்தட்ட உடம்புலாம் அப்படியே புல்லரிச்சிட்டு தான் நிற்கிது. இப்போவே அதை நினச்சாலே புல்லரிக்கு. ஏற்கனவே ஒரு பக்கம் குளிருது, யானை அப்படின்னு நினச்சாலே புல்லரிக்கு. போயிடுவோம், இதுக்கு மேலே நின்று நின்று எடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். மக்கள் நடமாட்டமே இல்லை. மற்ற மாதிரி டூர் நேரத்தில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா கிடக்கு ரோடு. அத்தி பூத்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு வண்டி ஒரு ஆட்டோ வருது, அவ்வளோதான். சூப்பர்.
தமிழ்நாட்டின் கடைசி டீ கடை.
அண்ணன் கடையில் ஒரு டீயை போட்டு கிளம்பியாச்சு.